கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா நாம் நமக்கான நிறுவனத்தை தெளிவா சொல்லிட்டாங்க. நாங்க முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் பண்றோம், நீங்க ப்ரொமோஷன்ஸ் பண்ணுங்க, எப்படிலாம் பண்ணணும்ன்றத நம்ம இடத்துல பயணிக்கக்கூடிய ஏதாவது ஒரு வாடிக்கையாளர் வர்றாங்கன்னா நீங்க ஒரு பேம்ப்ளெட் தருவாங்க, எல்லாருக்கும் கொடுக்க சொல்றோம். பேம்ப்ளெட் வந்திருக்கா விஜய்? உங்க மொபைல்ல நீங்க டிரைவர் தருவாங்க. அந்த ரெஃபரல் கோடுல உங்க ரெஃபரல் கோடை போட்டு ஒரு கஸ்டமர் டவுன்லோட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஒரு கஸ்டமர் ஃபர்ஸ்ட் ட்ரிப் போகணும்னா 50 ரூபா கிடைக்கும், 50 ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 10 கஸ்டமர் நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா ஆட்டோவோ கால் டாக்ஸியோ நிச்சயமா ஒரு 10 கஸ்டமர் டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரிப் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 ரூபா அதனுடைய வருவாய் இருக்கு. ஓட்டுநர்கள் தான் இந்த நிறுவனத்தை நடத்த வேண்டும், அவர்களுக்கான நிறுவனம் தான் இது. அந்த விளம்பர செலவுகள் கூட ஒரு வாரமாகவே என்ன பண்ணும், 50 ரூபா வந்துடும். அதே போல வாடிக்கையாளர் ரெஃபரல் பண்ணாங்கனாலும் அவங்களுக்கும் ஒரு சின்ன போனஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அதை நீங்க வந்து கொஞ்சம் எல்லாரும் உங்களுடைய வாகனத்துக்கு பின்னாடி நம்ம வாய்ப்புகள் இங்க அதிகமா இருக்கு. பேம்ப்ளெட் இருக்கும், ஒரு 100 கஸ்டமரை டார்கெட் பண்ணி பேம்ப்ளெட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கான நிறுவனம், நம்ம செயல்படுத்தக்கூடிய நிறுவனம். நான் இன்னைக்கும் சொல்றேன், இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரும் ரன் பண்ணுங்க. இந்த ஃபேர் ஸ்ட்ரக்சரு, சில கட்டமைப்புகள் இதெல்லாம் வந்து இன்னும் சில விஷயங்களை உங்களோடு கலந்து ஆலோசனை பண்ணி சிறப்பா, ஏன்னா ஒரு நிறுவன அடிப்படையில தான் மாத்துவோன்றத எழுத்துப்பூர்வமாக இந்த நிறுவனத்திலிருந்து மின்னஞ்சலாக பெற்றுக் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உங்கள் அனைவருக்குமாக. உங்களை கேட்காம இந்த சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லக்கூடிய கமிஷனை உயர்த்த மாட்டோம், உங்களை கேட்காம கட்டணங்களை குறைக்க மாட்டோம் என்கின்றதை எழுத்துப்பூர்வமாக வாங்கி கொடுக்க வேண்டியது கூட்டமைப்பு நிர்வாகிகள் அனைவருடைய பொறுப்பு, அது என்னுடைய பொறுப்பும் கூட. நிச்சயமாக அதை நாங்கள் செஞ்சு தரோம். அதே போல 3 மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கலந்தாய்வு கூட்டங்களை நமது நம்ம யாத்திரையின் சார்பாக நடத்தப்படும். எல்லாரும் கலந்து இது பண்ணுங்க. ஏன் இந்த நெல்லை என்பது பாத்தீங்க அப்படின்னா ஏதோ சாதாரண ஒரு ஊரு, எப்பயுமே எங்க செயல்படுற மாதிரி ஒரு வருமான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஊராக, அல்லது இந்த வருமானத்தை
அடுத்து யூனிஃபார்ம் வழங்கப்படுகிறது. வழங்கப்படுகிறது.
நம்மளுக்கு ஒரு 3 பேர் கால்டாக்ஸ் ஓட்டுறவங்க ஒரு 3 பேர்.